எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் கிராமத்து சுவையில் சுண்டைக்காய் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 100 கிராம் சுண்டைக்காய் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு 20 பல் பூண்டு, 25 சின்ன வெங்காயம், தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கிறேன். சுண்டைக்காயை நல்லா தட்டி எடுத்துட்டு கழுவி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்குங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டையும் சேர்த்து வதக்கிடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல ருசியை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதோட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி தட்டி வச்ச சுண்டைக்காயை வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சுண்டைக்காயோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். எண்ணெயிலே இது வதங்கினா தான் நல்லாயிருக்கும். சுண்டைக்காயோட கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக மாறும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு வதக்கிடுங்க. அப்புறம் மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன். இதுதான் அளவு புளிக்குழம்புக்கெல்லாம். நீங்கள் இந்த அளவில் செஞ்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி கழுவுன தண்ணி வந்து 2 கப்பு நான் ஊற்றிருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதையும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்து கொதித்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.